கலகலகலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துக்கும் ஒரு மனுஷன் போதும்னு சொன்னதாக வரலாறே கிடையாது. ரெண்டு வேட்டி எடுக்கிறப்ப இன்னொரு வேட்டி வேணுமான்னா கொடுத்தா நல்லதுதான் அப்படின்னா. வீடு ரெண்டு கட்டியாச்சு, இன்னொரு இடம் சீப்பா வருதுன்னா விட மாட்டேன். சுடுகாட்டுக்கு பக்கத்துலடா, பரவாயில்ல சீப்பா வருது இல்ல கட்டிக்கிறோம்டா அப்படின்ட்டு பிளாட்டை வாங்கி போட்டுருவேன். தென்னந்தோப்பு ஒன்று வாங்கியாச்சு, இன்னொரு தோப்பு இருக்கிட்டேன், அதை அப்படியே மாமரமா நட்டு விட்டுருவான் அப்படிம்பேன். கல்யாணம் முடிக்கிறேன், முடிச்சாச்சு. அவன் மனைவியோட தங்கச்சி ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாம இருக்கு. அவங்க அப்பன் கதறாரு வந்து, என் ரெண்டாவது மகளுக்கு கல்யாணம் ஆகலை கல்யாணம் ஆகலை, என்ன செய்ய சொல்றீங்க, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்றீங்கிறான் அவன். ஓன்ட்ட எதுக்கு சொல்றேன், சரி நீங்களா பிரியப்பட்டு கொடுக்கறத நான் வேணாம் நான் சொல்ல முடியும் அப்படின்னு ஏத்துக்கிட்டவன் இருக்கான். அதுலேயும் போதுங்கிற மனசு கிடையாது. ஆனா வாழ்க்கையில ஒரே ஒரு விஷயத்தை தான், அப்பா போதும்பா வயிறு நிறைஞ்சிருச்சுப்பான்ட்டு மன திருப்தியோட சொல்லக்கூடிய ஒரே விஷயம் சாப்பாடு தான். காரணம், ஒரு கல்யாண வீட்டில் பொண்ணு எப்படி இருக்குன்னு மாப்பிள்ளை கவலை பண்ணு, மாப்பிள்ளை எப்படி இருக்குன்னு பொண்ணு கவலை பண்ணு, பொண்ணு மாப்பிள்ளை எப்படி இருக்காங்கன்ட்டு பெத்தவங்க கவலை பண்ண, எவ்வளவு செலவாச்சுன்ட்டு பொண்ணு வீட்டுக்காரன் தான் கவலைப்படுவேன், மாப்பிள்ளை வீட்டுக்காரன் தெனாவட்ட அலைவேன். மாப்பிள்ளையோட அப்பனை பாருங்களேன், அவனுக்கும் கல்யாணத்துக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி போவேன். எல்லாரையும் சாப்பிட கூப்பிடுவான், வாங்கண்ணே சாப்பிடுங்க அண்ணா, நான் முதலே சாப்பிட்டேன், பரவாயில்ல இன்னொரு தடவை சாப்பிடுங்க. ஏன்னா அவனுக்கும் செலவுக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த அல்லையில பைய வச்சுக்கிட்டு இந்த இப்படியே அலைவான் பாருங்க. அவன் யாருன்னு நீங்க கூப்பிடாமையே தெரிஞ்சுக்கலாம். வாங்க பிரதர், நீங்க தான் பொண்ணோட அப்பாவா, எப்படிடா கண்டுபிடிச்ச? ஓ மொழியிலே தெரியுது ஐயா. கருவேப்பிலை தீந்துருச்சுன்னு அவனைத்தான் கூப்பிட்டு கேட்பேன். ஏ கருவேப்பிலை தான் உன்கிட்ட தான் கேட்கணும், அப்புறம் வேற எவன்கிட்ட போய் கேட்க சொல்ற? மண்டப வாடகை, சேரு செலவு, மேலே செலவு, அந்த செலவு எல்லாத்தையும் கொடுத்து விட்டு இந்த இப்படியே உட்காந்துருப்பான். யாருன்னு பார்த்தா பொண்ணோட அப்பன். அது மாதிரி ஒரு கல்யாணத்துல யார் எப்படி இருக்கான்னு மக்கள் கவலைப்பட மாட்டாங்க. எப்படி இருந்தாலும் சாப்பாடு வயிறு நிறைய அருமையா போட்டான் பாடுறா, அந்த மனுஷன் நல்லா இருக்கணும்டான்னு சொல்லுவாங்க. மகிழ்ச்சியாக ஒரு மனுஷன் இருக்கிறது திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா. இந்த முன்னால பேண்ட் போட்டு ஒரு இந்த இந்த சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கு, அது எதுக்கு உட்காந்துருக்குன்னே தெரில. அவனுக்கு திருமணம்னா என்னன்னே தெரியாது. அவன் தான் ரொம்ப ஆர்வமா கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை அவன் எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கான்னா அவனுக்கு தலைப்பு முக்கியம் இல்லை, லியோனி என்ன பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக தான் வந்திருக்கான்.
காரணம், திருமணத்திற்கு முன்னாடி ஒரு மனுஷன் அது ஒரு டைப்பா இருப்பான். சின்ன பயலா இருக்கும்போது அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப பயந்து நடப்பாங்க. ஒரு அஞ்சாவது ஆறாவது ஏழாவது படிக்கிற வரைக்கும் அவங்க அப்பா கூப்பிட்டா நடுங்குவேன். வராங்க,
என்னப்பா?
பிச்சு போடுவேன்.
சரிப்பா.
டேய், நான் படிக்க மாட்டேங்கிறாம்ல.
இல்லப்பா.
நடா நல்லப்பா ஏத்துனா ஆளும் மூஞ்சி. உங்க அப்பனை பத்தி உனக்கு தெரியாதடா. அப்படியே மிரட்டுவேன் மகனை. பக்கத்து வீட்டுக்காரனெல்லாம் கூப்பிட்டு காட்டுவேன், புள்ள எப்படி வளர்க்குறேன் பத்தியா, கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான்டா, வார் கூப்பிட்டா வானா வருவேன், போனா போவான். இது எத்தனை நாளைக்கு அவங்க அப்பா இந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கிறீங்க? பத்து வயசு, பதன் பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சை தொடுவேன். லெவன்த்து டுவெல்த்து போவாங்க பார்த்தீங்களா? அப்ப இந்த முகத்துல லேசா மீச வளரேன், கையை அந்த இப்படி வெட்டப்பாங்க பயலுக. இந்த அப்படின்னா நேரம் நடந்தவன் இந்த இப்படி தான் நடப்பேன். அவனுக்கு இந்த பெருசுகளையெல்லாம் பார்த்தா ரொம்ப நக்கலா தெரியும் அவனுக்கு. ஒருத்தர் வந்து, நான்லாம் அந்த காலத்துல போதும், அந்த காலத்துல என்ன அஸ்தம்பட்டி வரைக்கும் நடந்தே போனேன். அப்ப மாட்டு வண்டி இல்லை, நடந்து போனேன். இப்ப ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வருது. பஸ் போறதை விட்டுவிட்டு நான் நடந்து போனேன்னா கேனப்பைய பத்த கிறுக்கு பையன் என்னைய, போதும் நிறுத்து. டே, அன்னைக்கெல்லாம் கரண்ட் இல்லாம மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் வழக்கில் படிச்ச அன்னைக்கு தாமஸ் ஆல்வா எடிசனே உன் காலத்துல உயிரோட இல்லை. அவர் கண்டுபிடிச்சதே இப்ப தானேயா. இப்ப இவ்வளவு லைட் இருக்கும்போது நான் அரிக்கன் லைட்டை வச்சு படிச்சேன்னா என்னை என்ன நினைப்பேன்? எந்த அப்பையும் பெத்து இப்படி விட்டுருக்கான் பாரு, எலக்ட்ரிக் லைட்டுக்கு பக்கத்துல அரிக்கன் லைட்டை வச்சு படிச்சுக்கிட்டு இருக்கானேன்னு கேட்பானா இல்லையா அப்படிம்பேன். பெருசுகளை பார்த்தா லந்து பண்ணுவேன். அவங்க அப்பனை பார்த்தா ரொம்ப டென்ஷன் ஆவாங்க. பெரும்பாலும் இந்த ஆம்பளை பயலுக பாருங்களேன், அவங்க அப்பனை பார்த்தாலே அவங்க அம்மாட்ட கூப்பிட்டு சொல்லுவேன், உன் புருஷனை ஒழுங்கா இருக்க சொல்லு, அனாவசியமா நம்ம லைன்ல குறுக்க வர்றாரு அப்படின்னு. டே, என் புருஷனாடா உங்க அப்பாடா, அது எனக்கு தெரியும், ரெண்டு ஒன்று தான், என்ன இருந்தாலும் என்னைய படிக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா. ஏன்டா அவரு படிக்கலடா, உன்னைய படிக்க சொல்றாருடா, அவருக்கு தான் வரல இல்லை, அப்புறம் அவரு பார்த்தா உள்ள எப்படி இருப்பேன், போம்மா போய் சொல்லுமா அப்படின்னா. நைட்டு பத்து மணிக்கு வருவேன் வீட்டுக்கு. அவங்க அப்பா கேட்கிறாரு பழைய ஞாபகத்துல, யாரு அஞ்சாம் வகுப்பு படிச்ச ஞாபகத்துல, டேய் மணி பத்து இப்பதான் வர்றதா வீட்டுக்கு? அதுக்கு அந்த பன்னெண்டு பதினெட்டு வயசு பையன் சொல்றேன், அதான் வர்றோம்ல அப்படிமே. டே நான் உங்க அப்பாடா, அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்ற?
டே பெத்த அப்பன்டா, பெத்தவனுக்கு பேர் தான் அப்பன். போ. டே அப்ப பயந்த அப்ப பயந்த இப்பயும் பயப்பட சொல்றியா? இப்படியே வளர்ந்து வர்றேன். கல்யாணம் பதினெட்டாம் தேதி, பதினஞ்சாம் தேதி அவனை பாருங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆம்பளை ப மேரேஜ் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி பத்திரிக்கை கொடுத்துருக்காங்க. பதினெட்டாம் தேதி கல்யாணம், பதினஞ்சு அவனை தனியாக வாட்ச் பண்ணுங்களேன். ஒரு ஒரு மாதிரி இருப்பேன். இந்த அப்படியே அப்படியே அவனா சிரிப்பேன், யாரு கூடயும் பேச மாட்டேன். அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, போடா போடா டிஸ்டர்ப் பண்ணாங்கடா அப்படிமே அப்படியே கண்ணத்தை தடவுவேன். பொண்ணு ஆத்தூர் நல்லா சுண்டி விட்டா ரத்தமாம்ல அடாடாடாடான்னு இருப்பேன். கல்யாணம் பதினெட்டு முடிஞ்சு இருபத்தொன்னாம் தேதி கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்திருப்பாங்க. அப்ப பாருங்க அவனை, அப்பயும் அப்படித்தான் இருப்பேன். நடந்ததை நினைச்சு அப்படியுமே அவனா சிரிப்பேன். எதிர்த்தாப்புல அவங்க அப்பா வருவாரு, மாமா எப்போ வந்தீங்க அப்படிமா. டே நான் அப்பாடா. அப்படியா, அப்படி மாத்திட்டாங்களா அப்பா உன்னைய? ஒரு கிறுக்கு தட்டி அலைவேன் அப்படியே. இது ஒரு ஒரு வருஷம் வரைக்கும் பொண்டாட்டியை விட்டு பிரியவே மாட்டாங்க. பாத்துறீங்களா? கையை கோர்த்துக்கிட்டே அலைவேன். போலாமா டார்லிங், ஹோட்டலுக்கு போலாமா? போலாங்க தான், ஆமாங்க தான், இல்லைங்க தான். அது கை நிறைய கண்ணாடி வளையல அதுக வேற போட்டுக்கிட்டு கிளிங்க கிளிங்க குளம் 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 குளம். ஆமாங்க, இது கோயிலுக்கு போகலாங்க வாங்க. ஒரு பச்சை மிளகா பத்து ரூபாய்க்கு வாங்குறது கூட பொண்டாட்டியை கூட்டி போவேன். ஏமா பச்சை மிளகா வாங்கிட்டு வந்துடலாமா? போலாங்க தான். பச்சை மிளகா வாங்குறதுக்கு மனைவி கூடயே தெரிவாங்க. போவான் வருவான், கோயிலுக்கு கூட்டு போவான், பக்கத்திலே உட்காந்து நிப்பாட்டி வச்சிருப்பேன். அதுகளுக்கு குங்குமம் வாங்கணும்னா அந்த குங்குமத்தை ஊன வச்சுட்டு அம்மா காலில் விழுந்து அதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எவ்வளவு நாளைக்கு இந்த வண்டியை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்கன்ற. ஒரே வருஷம் ஒரு புள்ள பிறந்தோன்ன அந்த புள்ள கேக்குது, ஏங்க ஏய் என்னடி சவுண்டு ஓவரு, கோயிலுக்கு போகணுங்க, பா வழி தெரியாது போடி அப்படிங்கிறேன். ஒரே வருஷம். பத்து வருஷம் கழிச்சுன்னா ஆம்பளையில நீங்க பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சுன்னு விசாரிக்காமையே கண்டுபிடிச்சிடலாம். தனியா பேசிக்கிட்டே வருவேன் ரோட்ல. அப்படியே ஆமாடா சொல்ல சொன்னாங்க மெதுவா முடுறான்னு. அதான் பைனான்ஸா, ஆமா கொடுக்கணும் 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 கொடுக்கணும். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் கல்யாணம் முடிச்சு பொண்டாட்டியை கூப்பிட்டு அப்படி நடந்து போறேன். மஞ்ச வேட்டி மஞ்ச பைய சட்டையை போட்டுக்கிட்டு, அவன் சம்சாரம் பட்டுப்புடையை கட்டிக்கிட்டு, அதுவும் கண்ணாடி வளையல போட்டுக்கிட்டு, பின்னாடி ஒருத்தன் பாய் தலானியை தூக்கிட்டு வர்றேன். இந்த பத்து வருஷம் நொந்தவன் அவனை பாக்குறேன். போறியாடா உன்னைய மாதிரி தான்டா என்னையும் கூட்டி போனாங்க. போறா சாமி போ, அறுக்க போற ஆடு மாதிரியே போறானே அப்படின்னா. அவனை பார்த்தீங்கன்னா அந்த மாலை வேற போட்டு கூட்டி போவாங்க, வெட்டுறதுக்கு கடாவை கூட்டி போற மாதிரியே இருப்பான் அவன். இவனுக்கு அப்படி தெரியும். இதுக்காக கல்யாணத்துக்கு முன்னாடி தான் ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கான்ட்டு நம்ம முடிவு கட்டிட முடியுமா? இல்ல. தனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பான். அதுல ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு சடங்கு வச்சிருப்பாங்க. ஹிந்து திருமணத்துல பாத்தீங்கன்னா ஐயர் வச்சு கல்யாணம் பண்றவங்க ஒரு ஹோமம் வளர்த்து ஐயர் வந்து தாலி கட்டுறப்ப ஒரு மந்திரம் அழகா சொல்லுவார். மாங்கல்யம் தந்து நானே நம ஜீவன கேசுனா, அழகான மந்திரம். இது வரைக்கும் அந்த ஐயரை கூப்பிட்டு இப்ப என்ன சொன்ன அப்படின்னு கேட்டிருக்கம்மா. அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. அவரு சமஸ்கிருதத்துல சொல்றாரு, அதுக்கு தமிழ்ல ஒரு பொருள் இருக்கு. மாங்கல்யம் தந்து நானே நம ஜீவன கேசுனா, அதாவது கழுத்தில் போடப்படுகின்ற மூன்று முடிச்சுக்கு அதுல விளக்கம் சொல்றான். முதல் முடிச்சு கணவன் மனைவிக்கு காட்டும் அன்பு, இரண்டாவது முடிச்சு மனைவி கணவனிடம் காட்டும் அன்பு, மூன்றாவது முடிச்சு இந்த இரண்டு அன்புக்கு சாட்சியாக இருக்கும் ஆண்டவனின் அன்பு. இதுதான் இந்த மந்திரத்தினுடைய பொருள். ஆனா நம்ம தாலி கட்டியிருக்கோம், மந்திரமும் கேட்டுட்டு வந்துட்டான். ஆனா இந்த மூன்று முடிச்சுக்குரிய பொருள் தெரியாம வாழ்ந்துகிட்டு இருக்கான். கிறிஸ்துவ திருமணத்துல பாத்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளைய உட்கார வச்சிருப்பாங்க. ஆரைக்கு சாமி ஆரைக்கு மேரி ரெண்டு பேரும் உட்காந்துருப்பாங்க. சாமியார் நடுவுல தாலி தட்டை வச்சுக்கிட்டு மாறி மாறி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பார் ரெண்டு குரூப்பையும். ஆரைக்கு சாமி, இங்க இருக்கக்கூடிய ஆரைக்கு மேரியை விரும்புகிறீரா? விரும்பாத பிள்ளைய கூட்டி வந்து உட்கார வச்சிருப்பேன். இருந்தாலும் கேட்பாரு, ஆரைக்கு சாமி ஆரைக்கு மேரியை விரும்புகிறீரா? அவனு விரும்புகிறேன், என்னமோ இப்பதான் விரும்ப ஆரம்பிக்கிற மாதிரி. ஆரைக்கு மேரி ஆரைக்கு சாமியை விரும்புகிறீரா? என்ன சொல்ற? ஒழுங்கா பேசணும். சரி, விரும்புறேன்னு கணக்குல வச்சுக்கிற வேண்டியதுதான் அப்படின்ட்டு இவ்வளவு பெரிய கேள்வி கேட்பாரு. இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நீர் இவருக்கு பிரமாணிக்கமாக இருந்து வாழ்நாளெல்லாம் இவரை நேசிக்கவும் மதிக்கவும் வாக்களிக்கிறீரா? ஒருத்தன் சாமி என்ன கேட்டேங்க அப்படின்னு இருக்கான். உன் சொத்தை எழுதி கேட்டேன், வாக்களிக்கிறேன்னு சொல்றா. ஆ வாக்களிக்கிறேன் வாக்களிக்கிறேன் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தாலி கட்ட விடுவாங்க. என் அன்பிற்கும் பிரமாணிக்கத்துக்கும் அடையாளமான இந்த திருமாங்கல்யத்தை பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயரால் அணிவிக்கிறேன் அப்படின்னு கட்டுவாங்க. இஸ்லாமிய திருமணத்துக்கு பேர் நிகாக்குன்னு பேர். அதுல அந்த நிகாக் என்ற சடங்குல ஒரு அழகான வார்த்தை சொல்லுவாங்க. கணவன் மனைவிக்கு ஆடையாகவும் மனைவி கணவனுக்கு ஆடையாகவும் ஒருவர் மானத்தை இன்னொருவர் காப்பாற்றி வாழ்வதுதான் திருமண வாழ்க்கைன்னு நிகாக் என்ற இஸ்லாத்து திருமணத்துல சொல்லப்படுது. அதனால ஒவ்வொரு மதத்திற்கும் ஒரு சடங்கு வைத்து இந்த திருமணத்தை செய்யறாங்கன்னா அதுதான் வாழ்க்கையினுடைய தொடக்கம். அதன் பிறகுதான் ஒரு மனிதன் நிறைவாக வாழ்கிறான். புதுசாக ஒருத்தன் கல்யாணம் ஆனவன் அவன் மனைவியை ரொம்ப ஆசைப்பட்டு கட்டிட்டு வந்திருக்கான். கட்டிட்டு வந்து அந்த பிள்ளைய சமைக்க சொல்லி கேட்டிருக்கான். ரெண்டாவது நாள் என்னடி சமைச்சு தர போகிற? அவ சொல்லியிருக்கான், எனக்கு ஒன்றும் அப்படி வீட்டில் ஒன்றும் சொல்லி கொடுக்கல மாமா, ரவை உப்புமா மட்டும் கிண்டி பழக்கம் இருக்குது, அது ஒன்று தான் தெரியும். உப்புமா கிண்டி தரட்டா, ரவை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ரவை வாங்கிட்டு வந்து உப்புமா கிண்டி போட்டிருக்கு. மத்தியான சாப்பாட்டுக்கு என்னடி செய்ய போகிறேன்னா வேறு ஒன்றும் தெரியாது, ரவை தான். மத்தியானமும் ரவை உப்புமா. ஏண்டி ராத்திரிக்கு ஏதாவது இதே ரவையில் ஒரு உருண்டையாவது பிடிச்சி வையே, ஏன் இப்போ உருண்டை உருண்டை பிடிச்சி ஏதாவது உங்களுக்கு வகுத்துக்கு சேராமல் போச்சுன்னா உப்புமா மட்டும்தான் கிண்ட தெரியும். காலையிலையும் ரவை உப்புமா, மத்தியானமும் ரவை உப்புமா, ராத்திரியும் ரவை உப்புமா, அடுத்த நாளும் ரவை உப்புமா. மூணு நாளாக ஒம்பது வேளை ரவை உப்புமாவாக தின்னு அவனுக்கு நாக்கெல்லாம் செத்துருச்சு. அப்புறம் ஒரு நாள் பாக்கெட்டில் சம்பளத்தை வாங்கிட்டு ஒரு வீட்டுக்கார மேலே கூப்பிட்ருக்கேன், வாடி போய் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு வருவேன், வாடி வாங்க மாமா அப்படின்னு போயிருக்கு. சாதாரண ஹோட்டலுக்கு போகாமல் ஸ்டார் ஹோட்டலுக்கு போயிருக்கேன். சாதாரண ஹோட்டலுக்கு ஸ்டார் ஹோட்டலுக்கு என்ன வித்தியாசம்னா, வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா சாதாரண ஹோட்டல், லைட்டை அமுத்திட்டு ஒரு அரை வெளிச்சத்தில் சோறு போட்டான்னா அதுக்கு பேர் ஸ்டார் ஹோட்டல். இங்கே முப்பது ரூபா, அங்கே முந்நூற்றறுபது ரூபா, அவ்வளோதான் வித்தியாசம். இருட்டுக்குள்ளே போடுவேன் இட்லியை, அவ்வளோதான். அங்கே கூட்டு போயிருக்கேன். கூட்டு போனால் ஒரு மெனு கார்டு கொடுத்துருக்கேன். இவ்வளோ பெரிய புஸ்தகத்தை போனோன்னு கொடுக்குறாங்க. யாருக்கு? அவனுக்கு, ரவை உப்புமா பார்ட்டிக்கு. போய் அந்த புஸ்தகத்தை வாங்கி இப்படியே புரட்டி புரட்டி பார்க்குறேன். என்ன பூரா இங்கிலீஷில் வேறு இருக்குது, இருட்டாக வேறு இருக்குது. நான் என்னன்னு இதை காண்றது? இந்த ஹோட்டலில் என்னென்ன இருக்கோ அது பூரா அந்த லிஸ்ட்டில் இருக்குது த தம்பி, அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரைட் அடித்து கொடுங்க, நாங்கள் கொண்டு வந்துடுறேன். இங்கிலீஷில் இருக்கோம், அவனுக்கு என்ன திங்கிறதுனே புரியல. கடைசிக்கு பார்த்தேன், அவனுடைய ராசியான நம்பரு ஏழாம் நம்பரு. அப்படியே பார்த்தேன், ஏழாம் நம்பருக்கு நேராக இருக்க ஒரு பொருளை ரைட்டை போட்டு ரெண்டு பிளேட் கொண்டு வாயான் இருக்கேன். அவன் எதை ரைட்டு போட்டிருக்கான்னா ரவை உப்புமாவை போட்டிருக்கேன். ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் போய் ரவை உப்புமாவை ஆர்டர் பண்ணியிருக்கேன். கொண்டு வந்து ரெண்டு பிளேட்டை வைக்கவும், ஐயோ ஏன்டா இதிலேருந்து தப்பிச்சு இங்கே வரலாம்னா இங்கேயும் ரவை உப்புமாவை கொண்டு வச்சுருக்காங்களேன்ட்டு. அண்ணே கொஞ்சம் மாற்றிருக்கண்ணே, பெரிய ஹோட்டலெல்லாம் சேஞ்செல்லாம் பண்ண முடியாது, சாப்பிடுங்கன்ட்டேன். ஐயோ எவ்வளோடா வேலைன்னா ஒரு பிளேட்டு அறுநூற்றி அறுபத்தஞ்சி ரூபாங்கிறேன். ஒரு பிளேட்டு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாயா? அப்பா ஐநூற்றி அறுபது ரூபா கொடுத்து ரவை உப்புமாவை இங்கே வந்து இங்கே வேண்டியிருக்கேன்ட்டு குருட்டு கோழி தவிட்ட முழுங்கின மாதிரி ரெண்டு கப்பு கப்பு கப்புன்னு சாப்பிட்டுட்டு இனி வேறு ஏதாவது ஆர்டர் பண்ணலாமான்னு இந்த நோட்டை பார்த்துருக்கேன். ஐயையோ அது பூரா ரவை உப்புமா மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு பக்கத்து மேஜையை பார்த்துருக்கேன். அந்த நேரம் பார்த்து ஒருத்தன் நல்ல சிக்கனு புரோட்டா சாப்பிட்டு சப்ளையரை கூப்பிட்டு அவனுக்கு இன்னும் ரெண்டு புரோட்டாவும் சிக்கனும் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு சப்ளையரை கூப்பிட்டு ரிப்பீட் அப்படின்னு இருக்கான். ரிப்பீட்னா இன்னும் ரெண்டு புரோட்டாவும் சிக்கனும் கொண்டு வான்னு அர்த்தம். நம்ம ரவை உப்புமா பார்ட்டி அந்த மேஜையை எப்படியோ பார்த்துட்டு இங்கே ரிப்பீட்னா தான் புரோட்டாவும் கோழியும் கொடுப்பாங்க போல இருக்குன்ட்டு தம்பி அப்படின்ட்டு அவன் பிளேட்டை காமிச்சு ரிப்பீட் அப்படின்ட்டு இருக்கான். திரும்ப ரெண்டு பிளேட் ரவை உப்புமா, நாலு பிளேட் ரவை உப்புமாவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து தின்றுருக்காங்க. யார்? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.